May we now have the pleasure of inviting the chief guest, Tavathiru Kundrakudi Ponnambala Adigalar.
A short introduction about our chief guest. He is the head of the Adinam since nineteen ninety-five. His contribution to the development of society are many. He deeply involved in the promotion of social, economic, educational and cultural development of the society and national integration. His awards are Krishak Sironmani Samman Award from Government of India, Kalaimamani Award from Government of Tamil Nadu, Muthamizh Perarignar Award from Madurai Tamilisai Sangam, Iyal Selvam Award from Chennai Muthamizh Mandram, Thiruvalluvar Virudhu from Government of Tamil Nadu, Tamil Chemmal Award from Madurai Kamaraj University, Best Humanitarian Award from Gandhigrama University, Honorary Doctorate Award from Kovai Karpagam University, Sri Mahatma Jyoti Rao Phule Award from S I R C Bangalore, and he also attended international conferences at Singapore, Malaysia and U K. சிறப்புரையாற்ற சிறப்பு விருந்தினர் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பலார் அடிகளார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஞானத்திலே, பரமோனத்திலே, உயர் மானத்திலே, அன்னதானத்திலே, காணத்திலே, தீரத்திலே, படை வீரத்திலே, நெஞ்சில் ஈரத்திலே, உபகாரத்திலே, சாரத்திலே, நன்மையிலே, உடல் வன்மையிலே, செல்வ பன்மையிலே, மரத்தன்மையிலே, ஆக்கத்திலே, தொழிலூக்கத்திலே, புய வீக்கத்திலே, உயர் நோக்கத்திலே சிறந்து விளங்குகிற நம்முடைய தாய் திருமண்ணை வணங்கி, நீலத் திரைகடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை வடமாளவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ் மண்ணை வணங்கி, நான்மாட கூடலில் நான்கு தமிழ்ச்சங்கங்கள் கண்ட மாமதுரையில், ஐந்து தமிழ்ச்சங்கங்களை கண்ட மாமதுரையில் இன்றைக்கு மிகச்சிறப்பாக ஆறாம் தமிழ்ச்சங்கமாக உலகத் தமிழ் கவிஞர்களின் உலகக் கவிஞர்கள் அமைப்பை இன்று மிகப்பெரிய மாநாடாய் நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய சேதுகுமணன் அவர்களே, we welcome all the people, all the poets from all over the world. Our hearty welcome to all the poets from everywhere in the world. அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் இருக்கிறீர்கள், காரைக்குடியில் இருக்கிற மாணவ செல்வங்கள் இருக்கிறீர்கள். இந்த அரங்கத்தில் நமக்கே உரிய பாராட்டுதலுக்குரிய முன்னாள் ஆட்சித்தலைவர் ராஜேந்திரன், நம்முடைய விஜிபி அவர்கள், சேதுகுமணன் அவர்கள், கென்யா அதிபர் அவர்கள், கென்யாவிலிருந்து வந்திருக்கிற நம்முடைய அருமை நண்பர் அவர்கள், நமக்கு கிடைத்த இன்னொரு பாரதி ரவி பாரதி, அன்புக்குரியவர்களே, தமிழுக்கு தலை தந்தான் குமணன், தமிழுக்கு தன்னையே தந்தார் இந்த சேது குமணன். இன்னொரு பொன்மனச் செம்மலாய் நம் மனங்களில் குடியிருக்கிறார் ஐயா வாமு சேதுராமன் அவர்கள். முதுமையிலும் இங்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் தமிழ்தான் காரணம். இங்கு வந்திருக்கிற அயல் நாடுகளிலிருந்து வந்திருக்கிற அனைத்து, குறிப்பாக உலக கவிஞர் தலைவர் டாக்டர் மரியா அவர்கள், உலக கவிஞர்களின் அன்புக்குரிய செயலாளர் டாக்டர் அக்யூட் அவர்கள் மற்றும் இங்கு வந்திருக்கிற அனைத்து பெருமக்களையும் வரவேற்று சுருக்கமாக சில செய்திகள். நம்முடைய ஔவை அருள் அவர்கள் தன் தந்தையை விஞ்சிய தனையனாய் இந்த அரங்கத்தை மாபெரும் தமிழரங்கமாக மாற்றி காட்டியதற்கு, இந்த அரங்கத்தை வழங்கியதற்கு அவருக்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். மதுரை எல்லா வகையிலும் பெருமைக்குரியது. நான்கு தமிழ்ச்சங்கங்களை கண்டது மட்டுமல்ல, நக்கீர புலவனோடு இறைவன் இறைவனோடு சமர் செய்து சண்டையிட்டு, எதற்காக? உலகத்தின் தலைவன் சிவபெருமான். In this Madurai is ancient city and the very famous for the Tamil language. Here Lord Shiva come to the poet hall. He describes his verses to the poets. La, in the Lord Shiva verse, there is linguistic, not a linguistic error, that is the cultural error in the verse of Lord Shiva.
Lord Shiva is endless powerful God, but our Tamil poet does not afraid about the God. If any error in our language, cultural language, he fight against to the God, Lord Shiva, God. So, we are supreme love our language, the grassroots of our language. So, you are all the people from all over the world come to the Madurai. Tamil Nadu is very, very happy to everybody. So, we are more thanks to our Doctor Sethu Kumanan Ponmana Chemmal, repeated, repeated thanks to him. Tamil is endless language. It is ancient language. It's once upon a time protected from everywhere in the every face of the places. But it is absolutely captured is the ancient place and the crown of the, all the languages in the world. Now, Tamil is only the classical language of the all the, all over the world. In India, many more languages there, but Tamil is only classical languages. That is the gift of our Tamil. Here in the Tama- Madurai, Gnanasambandha Peruman, the saint, announced everywhere Tamil. What's the type of Tamil phrases? I told there is no sufficient time, but I explained to you. Arundhamil, Ara Arundhamil, Isaimali Tamil, இன்புறும் தமிழ், இன்றமிழ், உருவாகும் ஒண்டமிழ், உரையார் தமிழ், ஒளிர்பூந்தமிழ், கலைமொழி தமிழ், கலை வளர்த்தமிழ், குளமார் தமிழ், குற்றமிழ் செந்தமிழ், குன்றாத் தமிழ், சங்கமொழி செந்தமிழ், சொல்லார் தமிழ், ஞானத்தமிழ், சந்தமார் தமிழ், சந்து மின்ற தமிழ், செந்தண்டமிழ், திருநெறிய தமிழ், துளங்கில் தமிழ், தேனார் தமிழ், நற்றமிழ், படமொழி தமிழ், பண்ணிய தமிழ், பன்னாரும் தமிழ், பந்தமார் தமிழ், புகழ் நின்ற தமிழ், பரவிய தமிழ், பாரினார் தமிழ், பேரியல் தமிழ், இன்தமிழ், மருவிய தமிழ், மறை இலங்கு தமிழ், மறை வளரும் தமிழ், முடிவில் இன்தமிழ், வளமார் தமிழ், விளையுடை அருந்தமிழ், இதற்கு மேலாக செந்தமிழ் என்ற செம்மொழி தமிழ். இந்த பெருமையை தமிழ் பெற்றது. ஐயா வாமுசி அவர்கள் இருக்கிறார்கள். இதே மதுரையிலேதான் செம்மொழி என்ற பெருமையை காயப்பட்டு சேதப்பட்டு ஒதுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்ட தமிழ் மொழி செம்மொழி சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்ததற்கு காரணமாயிருந்த முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இங்கேதான் நெல்லிக்கனி வழங்கி விழாவை பிரம்மாண்டமாக நடத்திய பெருமை நம்மோடு இணைந்து தோளோடு தோள் கொடுத்த வாமு சேதுராமன் அவர்கள் இருக்கிறார்கள். நிறைய சொல்லலாம், காலம் கருதி சுருக்கமாக சில செய்திகளை இங்கே பகிர்ந்து கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சி. நம்முடைய அருமைக்குரிய ரவி பாரதி அற்புதமான பாடலை, தேனினும் இனிய செந்தமிழ் பாடலை, நாம் யார், எங்கே தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழ் பண்பாடு எது, தமிழ் மொழி எது, இங்கேதான் விஜிபி இருக்கிறார். Our V G P is the best doing the Thiruvalluvar service to the human humanity. Is a Christian. Here Kenya friend is a Islamic. We are also in the stand of the platform with Sethu Kumanan. There is no religion, there is no caste, there is no difference in the Tamil culture. தமிழ்தான் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டது, எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொண்டது, எல்லா மக்களையும் ஏற்றுக்கொண்டது, எல்லா ஜாதியையும் தாண்டி யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உறக்க உலகத்திற்கு உரத்து சொன்னது தமிழ் மொழி. செல்போன்கள் இல்லை, சின்னத்திரைகள் இல்லை, இணையதளங்கள் இல்லை, ஆனால் இதயத்தின் தளம்தான் விரிந்து அன்பால் மலர்ந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பிரகடனத்தை தந்தது. பாட்டுக்குருவன் புலவன் பாரதி உலக மகா கவிஞர்களின் உச்சத்தில் இருப்பவன். செல்வத்திற்கு அடிமைப்படவில்லை, செல்வாக்கிற்கு விலை போகவில்லை. இந்த பாரதி இந்த மதுரையிலே தமிழாசிரியராய் பணியாற்றி இருக்கிறார் சேதுபதி உயர்நிலைப் பள்ளியிலே. பாரதி நடந்து வந்த தமிழ்த்தடம் இந்த மண்ணுக்குரியது. காரைக்குடிக்கு வந்தார் பாரதி, அற்புதமான கவிதையை தந்தார். நல்ல கவிதையை கேட்டு ரசித்த செல்வ சீமான்கள் அவருக்கு முழு நூறு ரூபாய் தாளை பரிசாய் தந்தார்கள். வீட்டிலே வறுமை, ஏழ்மை, பிள்ளைகள் பாலுக்கு அழுகிறது, செல்லம்மாள் பரிதவித்து கிடக்கிறாள். முழு நூறு ரூபாய் தாளை பார்த்தான் பாரதி. சாகா வரம்பற்ற என் கவிதைக்கு இந்த காகிதம்தானா சன்மானம் என்று அதை சுக்கல் சுக்கலாக கிழித்தெறிந்தான். ஒருபோதும் அவன் செல்வத்திற்கு அடிமைப்பட்டதில்லை. Our poets are never slaves to the Selvam, money, anything. We are not afraid to the power. Bharathi செல்வாக்கிற்கு அடிமைப்படவில்லை. காந்தியடிகள் வந்தார், சென்னைக்கு வந்தார், பாரதி சந்திக்கிறார். இன்னைக்கு மாலையில் திருவல்லிக்கேணி கூட்டத்தில் நீங்கள் த கலந்துக்கிறணும். யார் கேட்கிறா? மகாகவி பாரதி கேட்கிறார். மாலை திருவல்லிக்கேணி கூட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
உலகமே காண தவம் கிடக்கிற காந்தியடிகள், அவர் வார்த்தைகளுக்கு வரமாய் கேட்டுக்கொண்டு இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள், அவரை தேடி வருகிற கோடிக்கணக்கான மக்கள். பாரதி கேட்கிறான், இன்று மாலை பொதுக்கூட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். காந்தியடிகள் நாட்குறிப்பை பார்க்க சொன்னார். உதவியாளர், இன்னைக்கு வாய்ப்பில்லை, நாளைக்கு வச்சுக்கலாம். வேகமாய் எழுந்தார் காந்தி. சாரி மிஸ்டர் காந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சி இன்றைக்குத்தான் நடக்கும். உங்களுக்கு பதிலாக நான் அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குவேன் என்று சிங்க நடையிட்டு வெளியே போனான் பாரதி. அயர்ந்து போனார் காந்தியடிகள். யார் இவர் என்றார். இவர்தான் எங்கள் தேசிய கவிஞர், நேஷனல் பொயட் என்றார்கள். இவர் பாதுகாக்கப்பட வேண்டியவர், பத்திரப்படுத்தி வையுங்கள் என்றார். நாமோ காந்தியடிகளையும் பாதுகாக்க தவறிப்போனோம், பாரதியையும் பாதுகாக்க தவறிப்போனோம். தன் மீசையில் கூட வெள்ளை வந்து விடக்கூடாது என்று வெகு சீக்கிரம் விடைபெற்று விட்டவன் பாரதி. தமிழுக்கு ஆயுத எழுத்து ஒன்றா? என் எல்லா தமிழ் எழுத்துக்களும் எதிர்ப்புக்குரிய ஆயுத எழுத்துக்கள் என்று மாற்றி காட்டியவன் பாரதி. அந்த நிலையிலேதான் இன்றைக்கு நாம் நிறைய சிந்திக்கலாம். பொதுவாக இன்றைக்கு மிகப்பெரிய மாநாட்டை மிகச்சிறப்பாக நடத்தி இருக்கிறார். நம்முடைய தளம் தமிழ் பண்பாட்டு தளம். எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் பேசுகிற மொழி அல்ல, மக்களின் வாழ்க்கைக்கு இலக்கணம் பேசுகிற தமிழ் மொழி. எண்ணி பார்க்கிறோம். போரற்ற உலகம் வேண்டும் என்றான் கம்பன். மானுடம் வென்றதமா என்று சொன்னான் கம்பன். அரசர்கள் வெல்வது அதிசயம் அல்ல, ஆண்டவன் வெல்வது கூட அற்புதம் அல்ல, மானுடம் வென்றதமா என்று உரக்க கூவினான் கம்பன். மானுடம் வெற்றி பெற வேண்டும். அந்த மகோனத இலக்குத்தான் தமிழுக்கு எப்போதும் உண்டு. Humanity, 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 that is the pulse and everything of our Tamil language. அந்த நிலையிலே தான் இப்போது கூட போர் நடக்கிறது. போரற்ற உலகம் வேண்டுமென்றான் கம்பன். என்ன நடக்கிறது? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை. சண்டையில் படுகளத்தில் போர்க்களத்தில் கட்டடங்கள் இடித்து வெடித்து சிதறுகிறது. ஒரு சின்னஞ்சிறிய மழலை மலர் அந்த வெடிப்புகளுக்கிடையே இருந்து வெளியே வருகிறது, உயிரோடு வருகிறது சின்னஞ்சிறிய மழலை மலர். அந்த குழந்தை அழுது கொண்டே வருகிறது. அந்த குழந்தையை பார்த்து பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், are you Christian, are you Islam, are you Christian, are you Islam? குழந்தை பதில் சொல்லவில்லை. Are you Russian, are you Ukraine? குழந்தை அப்போதும் பதில் சொல்லவில்லை, அழுது கொண்டே இருந்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு அழுகையை நிறுத்திவிட்டு குழந்தை சொன்னது, I am hungry என்று சொன்னது.
பசிக்குத்தான் ஜாதி இல்லை, மொழி இல்லை, மதம் இல்லை. அதனால்தான் இங்கே இருக்கிற வள்ளலார் பெருமான், Saint Vallalar says, there is no hungry in the humanity. Hungry is eradicated from the all over the human people. That is only the way of God's power path. எது கடவுளை காணும் வழி? யாராயினும் எந்த தேசத்தவராயினும் எந்த நாட்டவராயினும் அவரின் பசித்தீயை அணைத்திடுக என்றார் வள்ளல் பெருமான். அந்த நிலையைத்தான் காலம் காலமாய் தமிழ் பண்பாடு வந்தோரை வரவேற்று உபசரித்து விருந்தோம்பும் பண்பை கடைபிடித்தது. தமிழ் புலவர்களுக்கு உச்சத்தை தந்தது. அறிஞர்களை போற்றியது தமிழ் பண்பாடு. பிர்தௌசி என்ற பாரசீக கவிஞன் அந்த மன்னனை பாடினான். அந்த பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு ஒரு தங்கம் கேட்டான். அறுபதாயிரம் கவிதைகள், அள்ளக்குறையாத கவிதைகள். ஆனால் மன்னன் கஜானா காலியாகிவிடும், அறுபதாயிரம் வெள்ளியை தரலாம் என்றான். கோபத்தோடு போய்விட்டான் பிர்தௌசி. பிர்தௌசியின் கவிதையை தனிமையில் படித்த பாரசீக அரசன் உடனே அவனுக்கு அறுபதாயிரம் பொன்முட்டைகளை அனுப்பி வையுங்கள் என்றான். பொன்முட்டைகளை சுமந்து கொண்டு, அறுபதாயிரம் பொற்காசுகளை சுமந்து கொண்டு அவன் வீடு நோக்கி போனார்கள், குடிசை நோக்கி போனார்கள். என்ன நடந்தது? குடிசை நோக்கி அரண்மனை வீரர்கள் பொற்காசுகளோடு போகிறார்கள். குடிசைக்கு வெளியே அவன் சடலம் மயானத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எப்போதும் வாழ்கிற காலத்தில் பாராட்ட நாம் தவறி போகிறோம். அந்த நிலைப்பாட்டை மாற்றி வாழுகிற போதே எல்லோரையும் பாராட்டுகிற பண்பாடுதான் தமிழ் பண்பாடு. அதனால்தான் இங்கே ஆன்மீகத்தில் தமிழ். இதே மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நம் மகா சன்னிதானம் நூற்றாண்டு கண்டு கொண்டிருக்கிற நாயகர் குன்றக்குடி அடிகளார் முதன் முதலில் தமிழ்நாட்டு கோவிலில் தமிழர்ச்சனையை தொடங்கி வைத்தார். அந்த பெருமைக்குரிய மண் இது. இந்த மண்ணிலேதான் ஆன்மீகத்தில் தமிழ், அறிவியலில் தமிழ், கல்வியில் தமிழ், எல்லா தளங்களிலும் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். எப்படி தமிழால் உயர்வு அடைய முடியுமா என்று கேட்பவர்களுக்கு, தாய்மொழியால் உயர்வு அடைய முடியுமா என்று கேட்பவர்களுக்கான பதில் இதுதான். இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு, செல்வச் செழிப்பில் கொடிகட்டி பறக்கிறது. சிங்கப்பூர் ஒரு நகர நாடு, செல்வச் செழிப்பில் கொடிகட்டி பறக்கிறது. இயற்கை வளம் ஒரு நாட்டை முன்னேற்ற முடியுமா என்றால் பாலைவனமாய் இருக்கிற இஸ்ரேல் செல்வச் செழிப்பில் மிதந்து நிற்கிறது. நகரம் நிலப்பரப்பு ஒரு நாட்டை உயர்த்துமா என்று கேட்டால் சிறிய நகரமான சிங்கப்பூர் ஒரு நகர அளவில் இருக்கிற நாடு செல்வச் செழிப்பில் கொடிகட்டி பறக்கிறது. மனித வளம், ஹியூமன் ரிசோர்ஸ் ஒரு நாட்டை உயர்த்துமா என்று கேட்டால் அப்படி மனித வளம்தான் ஒரு நாட்டை உயர்த்த முடியும் என்றால் இந்தியாவும் சீனாவும் தான் முதல் நாடுகளாக, முன்னணி நாடுகளாக இருக்க முடியும், இருக்க வேண்டும். பிறகு எது ஒரு நாட்டை உயர்த்தும்? இயற்கை வளமா, பெரிய நிலப்பரப்பா, மனித வளமா என்ற கேள்வியை எழுப்பினால் ஒற்றை விடை, எந்த நாட்டில் தாய்மொழி வழியே கல்வி பரப்பப்படுகிறதோ, எந்த நாட்டில் தாய்மொழி வழியே அறிவியல் பரப்பப்படுகிறதோ அந்த நாடுதான் வெகு வேகமான முன்னேற்றத்தை சந்திக்கும் என்று சொன்னார்கள். அந்த நிலையை அடைவதற்குத்தான் இது போன்ற உலக கவிஞர்கள் பேரவை அமைப்பு எல்லா மொழிகளோடும் நட்பு கொண்டு, எல்லா பண்பாடுகளோடும் உறவுகளோடும் சகோதரத்துவம் கொண்டு, அதே நேரத்தில் மனிதத்தை உயர்த்தி பிடிப்பதுதான் நம் பண்பாட்டு தடம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், all for one, one for all. That is the concept of our Tamil culture, Tamil language. அதைத்தான் இந்த மாநாட்டில் வந்திருக்கிற அன்பர்களுக்கு சொல்லி, நம்முடைய பொன்மனச்செம்மல் சேதுக்குமணன் தமிழுக்காகவே தன்னை தந்திருக்கிறார். இன்னமும் சொன்னால், நாம் அமெரிக்கா சென்றபோது ஜூனியர் மார்ட்டின் லூதர் கிங் சிலைக்கு கீழே ஒரு வாசகத்தை கண்டோம். ஜூனியர் மார்ட்டின் லூதர் கிங்கின் வாசகம் இதுதான்: Whatever your life work is, do it well. Whatever your life work is, do it well. A man should do his job so well that the live, the dead and the unborn could do it no better. ஒரு மனிதன் எப்படி செயலாற்ற வேண்டும்? நேற்று வாழ்ந்தவர்கள், மறைந்து விட்டவர்கள், இன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இனி பிறக்க இருப்பவர்கள் எவரும் இதைவிட சிறப்பாக செய்ய முடியாது என்று பணியாற்ற வேண்டும். அந்த இலக்கணத்திற்கு தன் வாழ்வை அர்ப்பணித்து பணியாற்றுகிற அன்புக்குரிய பொன்மனச்செம்மல் சேதுக்குமணன் அவர்களை பாராட்டி, உலக கவிஞர் அரங்கத்தில் அற்புதமான இந்த கவிஞர் பெருமக்களை, உலகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிற இந்த மக்களை, humanity is only the asset of our Tamil culture and language என்பதை சொல்லி, we warm welcome, heart welcome, loveful welcome to everywhere from the all over the world என்று சொல்லி அனைவரையும் அன்பால் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பலார் அடிகளார் ஐயா அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள்.
And Doctor Kanmani Subramaniam, our chairman sister.
Doctor Meera, Principal of Soka Ikeda College of Arts and Science for Chennai, is being felicitated by the chief guest, along with Doctor Rita Malhotra ma'am, the veteran poet. Honored to facili- felicitate our chief guest, Tavathiru Kundrakudi Ponnambala Adigalar. We request Doctor Maria Eugenia Soberanis to present the award to him.